ஓம் கணேசாய நமக. ஆனந்த வாழ்வு தரும் அக்டோபர் மாதம். இந்த அக்டோபர் மாதம் பிறப்பது உத்திராடம் நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிறக்கின்றது. அன்றைய திதி வந்து நவமி திதியாக இருக்கின்றது. இந்த ஆனந்த வாழ்வு மீன ராசியில் பிறந்தவங்களுக்கெல்லாம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, மீனராசி நாயகனாகிய குரு பகவான் உங்களுக்கு நாலாம் இடத்திலே, அதாவது கேந்திர ஸ்தானத்தில் போய் இருக்கிறார். வீடு கொடுத்த புதன் எட்டாம் இடத்துல போய் ஒளிந்து கொண்டு விட்டதனால இந்த கேந்திர ஆதிபத்திய தோஷம் பெற்ற குருவானவர் வலுவாக இருக்கின்றார். இதே குரு பகவான் இல்லாமல் வேறு ஒரு ஏற்ப இயற்கையிலே அசுபக்கிரகமாக இருந்து அந்த வீடு கொடுத்தவர் எட்டாம் இடத்துல இருந்தால் பலமிழந்து விட்டார் அப்படின்னு அர்த்தம். இவர் ஆல்ரெடி கேந்திர ஆதிபத்திய தோஷம் பெற்று நான்காம் இடத்திலே அமர்ந்து வீடு கொடுத்தவர் எட்டாம் இடத்திலே இருக்கின்ற காரணத்தினாலே வலுவாக இருக்கதாக கணக்கு. இந்த வலுவாக இருக்கின்ற காரணத்தினால ஏற்கனவே ஏற்பட்ட பல நஷ்டங்களிலிருந்து விடுபடக்கூடிய காலகட்டம். நோய் நொடிகள் விலக ஆரம்பிக்கும். படிப்படியாக இந்த மாதம் பிறந்ததிலிருந்து படிப்படியாக நோய் நொடிகள் விலகும், கடன் சத்துரு நோய்கள் விலகக்கூடிய காலகட்டம். கௌரவம் சிறப்பாக விளங்கும். இதை பத்துக்குடையவனாக ஆகி நாலாம் இடத்திலே இருக்கின்ற காரணத்தினாலும் பத்தாம் இடத்திலே ஐந்தாம் இடத்துக்கு அதிபதி சந்திரனாக அங்கே அமர்ந்து அவருக்கு நேர் ஏ எதிர்கோட்டில் குரு பகவான், அதாவது நேர்கோட்டில் குரு பகவான் இருக்கின்ற காரணத்தினால கஜகேசரி யோகமும் ஏற்படுகின்றது. இதன் காரணமாகவும் அந்த ஐந்தாம் இடத்தின் பார்வை பெற்றிருக்கின்ற காரணத்தினாலேயும் தொழில் முன்னேற்றம் உண்டு, வியாபாரம் சிறப்படையும். என்றாலும் ஒரு சிலருக்கு வியாபாரத்தின் வருமானங்கள் ஆதாயங்கள் நிறைய வந்தாலும் அவுட்ஸ்டாண்டிங் நிறைய இருக்கும். தொழில் செய்கின்றவர்களுக்கு வருமானம் கிடைக்கும், அதை உடனே எடுத்து செலவழிக்க முடியாத அளவில் இருக்கும். உத்தியோகம் பார்க்கின்றவர்களுக்கு பணிச்சுமை அதிகரிக்கும். அதே சமயத்தில் எக்ஸ்கிரேசியா, அதாவது பணிக்குடை, இன்கிரிமெண்ட் இவைகளெல்லாம் எதிர்பார்க்கலாம். நல்ல வரவுகள் உண்டாகும். அதே சமயத்தில் நாலாம் இடத்துல பத்துக்குடையவன் நாளிலே இருக்கின்ற காரணத்தினால ஆடைகள் கிடைப்பதோடு அணிகலன்களும் கிடைக்கும். இந்த காலத்தில் தங்க விலையெல்லாம் ஒரு பவுன் ஒரு கிராம் என்பது பத்தாயிரத்தை தாண்டி ஓடிக்கொண்டிருக்கின்ற இந்த வேளையில் தங்க நகை கிடைப்பதெல்லாம் நல்ல யோகம்.
பத்துக்கு உடையவன் நாலாம் இடத்திலே அமர்ந்திருக்கின்ற காரணத்தினாலும் ஐந்தாம் இடத்தூன் சம்பந்தப்பட்டிருக்கின்ற காரணத்தினாலே நல்ல ஆடைகள் ஆபரணங்கள் கிடைத்து மகிழச் செய்யக்கூடிய ஒரு மாதமாக இது அமையும். பதினொன்று பன்னெண்டுக்கு அதிபதியாகிய சனி பகவான் பன்னிரெண்டாம் இடத்திலே ராகுவோடு சம்பந்தப்பட்டு வக்ரமாகி இருக்கின்ற காரணத்தினாலும் குருவின் பார்வையை பெற்றிருக்கின்ற காரணத்தினாலும் லாபங்கள் என்னவோ சிறப்பாகத்தான் இருக்கும். விரயங்களும் சரிக்கு சமமாக ஏற்படும். விரயங்கள் ஏற்படக்கூடிய விரயங்கள், அதாவது நகைகள் வாங்குகிறோம், கார் வாங்குகிறோம், வண்டி வாங்குகிறோம் அப்படின்னு சொன்னால் அதெல்லாம் சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய செலவுகள், ஆடம்பர செலவுகள் ஏற்படும். இதை கணக்கு அப்படி வச்சுக்காங்க. ஒரு சிலருக்கு நிலபுலன்கள் முடியக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. பன்னிரெண்டாம் இடத்திலே அமர்ந்த சனி பகவான் வக்ர நிலையில இருக்கின்ற காரணத்தினால அயன சயன போக பாக்கியம் திருப்தியாகவே காணப்படும். ரெண்டு ஒன்பது கதிபதியாகிய செவ்வாய் எட்டாம் இடத்துல போய் இருக்கின்ற காரணத்தினால தனம், குடும்பம், வாக்கு சிறப்பாக விளங்கும். அதே சமயத்தில் ஒன்பது குடையவன் எட்டாம் இடத்திலே அமர்ந்திருக்கின்ற காரணத்தினால தோப்புனார் வழி வகையில் மூலமாக இந்த மாதத்தில் ஒரு சண்டை கடுமையாக வரும். கலகம் மூழும், உங்கள் மீது புறங்கூறக்கூடிய தன்மையாக விளங்கும். அதனாலே ஆத்திரம் உங்களுக்கு அதிகரிக்கும். கோபம், கோபத்தில் பல வார்த்தைகளை எல்லாம் கொட்டிவிடக்கூடிய காலகட்டமாக இந்த மாதம் விளங்குகின்றது. வாயை கொடுத்து வாங்கக்கூடிய காலகட்டமாக விளங்கும். ஆகையினாலே நீங்கள் பொறுமை காப்பது நல்லது. அப்படி வாய்க்கு வந்தபடி பேசியாச்சுன்னு சொன்னால் திரும்ப பெற முடியாது என்ற காரணத்தினால கவனமாகவும், அழுத்தம் அதிகமாக இருக்கும். அந்த சண்டையின் அழுத்தம் அதிகமாக இருந்தாலும் நீங்கள் பொறுமை காத்தீர்களே என்றால் வெற்றி உங்களுக்கு கிடைக்கும். இந்த மாதிரி அமைது. தோப்பனாரை மற்றவர்கள் வஞ்சிப்பார்கள், ஏமாற்றி விடுவார்கள் என்றும் இருக்கின்ற காரணத்தினால தோப்பனாருக்கு மன அழுத்தம், குழப்பம் ஏற்படும். நோய் நொடிகள் ஏற்படக்கூடிய சாத்தியக்கூறுகள் இருக்கின்ற காரணத்தினால தோப்பனாரை பத்திரமாக பார்த்து கொள்வது அவசியம். மூன்று எட்டுக்கு உடைய சுக்கிரன் அவர் ஆறாம் இடத்துல போய் இருக்கின்ற காரணத்தினால கெட்ட பேர் என்னவோ வந்தாலும் மாதத்தின் முடிவில் அது நல்ல பேராக மாறிவிடும். அவப்பெயர்களெல்லாம் விலகக்கூடிய ஒரு மாதமாக இது விளங்கும். தைரியம், வீரியம், பராக்கிரமம் சிறப்பாக விளங்கும். கூட சுக்கிரனோடு கேது சம்பந்தப்பட்டிருக்கின்ற காரணத்தினால நல்ல உறவுகள் மேம்படும், புதிய நண்பர்கள் சேர்க்கைகள் ஏற்படும், அளவளாவிய சுகங்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்பாக அது அமையும். எட்டாம் இடத்துக்கு சொந்தமானவர் வந்து சுக்கிரனோடு சேர்ந்திருக்கின்ற காரணத்தினால மறைமுகமான தொல்லைகள் ஏற்படும். அது தோப்பனார் வழி, அதாவது உங்க தகப்பன் வழி உறவுகளில் குதர்க்கமான நடவடிக்கைகள் உண்டாகும். குறிப்பாக ரொம்ப கவனமாக இருந்து கொள்ள வேண்டும்.
நாலு ஏழுக்கு உடையவன் எட்டாம் இடத்துல செவ்வாயோடு கூடியிருக்கின்றான். அவரை குரு பார்த்து கொண்டிருக்கின்ற காரணத்தினாலே எட்டாம் இடத்தில் அமர்ந்த செவ்வாய் புதன், அந்த புதனுக்கு வந்து வலிமை ஏறிவிட்டது. ஆகையினாலே தாய் நலம் பெறக்கூடிய வாய்ப்பு நல்லபடியாக இருப்பாள், ஆரோக்கியம் கிடைக்கும். ஏற்கனவே கைவலி கால்வலிகை இவைகள் எல்லாம் இந்த மாதத்தில் பெருவாரியாக குறைந்து விடும். அவளுக்கு சந்தோஷமான சில நிகழ்ச்சிகள் நடக்கும். அதே சமயத்தில் கணவன் மூலமாக, அதாவது உங்களுடைய தகப்பன் மூலமாக சிறு சிறு பிரச்சனைகள் எல்லாம் உண்டானாலும் இறுதியில் மகிழ்ச்சி அடையக்கூடிய ஒரு வாய்ப்பாக ஏற்படும், நிலைமை மாறிவிடும். சுகம் கீர்த்தி இவைகளை பொறுத்தமட்டில் உங்களுக்கு வெளிவட்டாரத்திலிருந்து நல்ல அருமையாக கீர்த்திகளும் புகழும் ஏற்படும். அந்நிய ஜாதி அந்நிய மதத்தவர்களால் உங்களுடைய களங்கம் துடைக்கப்படும், மன சந்தோஷம் கிடைக்கப் பெறுவீர்கள். சில பேருக்கு வீடு மாற்றம் ஏற்படக்கூடியதாக இருக்கின்றது. வாடகை வீட்டில் உள்ளவர்கள் சில பேர் வந்து நல்ல இதைவிட பெரிய வீடாக போகக்கூடிய வாய்ப்பு. அதை ஒன்று ஒரு சிலருக்கு ஒத்தி வீட்டுக்கு போகவோ, சிலருக்கு சொந்த வீடு அமையக்கூடிய பாக்கியமும் இந்த மாதத்தில் அமைந்திருக்கின்றது. மேலும் ஏழுக்கு அதிபதி புதன் எட்டாம் இடத்திலே அமர்ந்தால் கணவன் மனைவி பிணக்குகள் ஏற்படும்னு அர்த்தம். அதே சமயத்தில் உங்களுடைய சாதுரியமான திறமையினாலும் புத்தியினாலும் அந்த பிணக்குகள் விலக்கப்பட்டு முழுமையான சந்தோஷம் கிடைக்கப்பெறக்கூடிய செய்யக்கூடிய வாய்ப்பாக அது அமைகின்றது. ஏழாம் இடத்திலே சூரியன் அமர்ந்த போதிலும் சண்டை வரக்கூடிய நிலைதான். ஆனாலும் உங்களுடைய புத்திசாலித்தனம், அந்த தனித்தன்மையினால் ஏற்படக்கூடிய ஒரு அறிவு, இவைகளை கோர்த்து நீ அந்த சண்டையை விலக்கி தாம்பத்திய உறவு வலுவடையக்கூடிய வகையிலே உங்களுடைய செயல்பாடுகள் அமையும். ஆகையினாலே மனைவியினுடைய முழுமையான புரிதலை புரிந்து கொண்டு சண்டையை தவிர்த்து சமாதானத்திற்கு உட்பட்டு உங்களுடைய வாழ்க்கையை சிறப்பாக அமைத்துக் கொள்வீர்கள். மனைவிக்கு வேண்டிய நகை நட்டுகள், ஆடைகள், ஆபரணங்கள்லாம் வாங்கி கொடுக்கக்கூடிய வாய்ப்பு, அவள் பேரில் புதிய வகை சொத்துக்கள் சேரக்கூடிய ஒரு வாய்ப்பும் இருக்கின்றது. பெரும்பாலானவர்களுக்கு இந்த மாதத்தில் துணைவியா துணைவியின் பேரில் சொத்து பத்துக்கள் வாங்கி போடக்கூடிய நல்ல யோகம் அமைந்திருக்கின்றது. அதே போல ஆறுக்கு அதிபதியாகிய சூரியன் ஏழாம் இடத்துல இருக்கின்றார். ஏழாம் இடத்துல இருக்கின்ற காரணத்தினால அந்நியர்கள் உங்கள் குடும்பத்தில் சமாச்சாரத்தை பற்றி பேச தடை விதிப்பது நல்லது. அவர்களால் தான் சில விஷயங்கள் சண்டைகளுக்கு வித்திடக்கூடியதாக ஆகும். ஆகையினாலே புதியவர்களின் வரவை விரும்ப வேண்டாம். புதியவர்கள் வரவு சில சமயங்கள் அதீத கணவன் மனைவி பிரச்சனையை உண்டாக்கிவிடக்கூடியதாக இது இருக்கின்றது. என்றாலும் உங்களுடைய புத்தி சாதுரியத்தினால் சமாளித்து வெற்றி பெறக்கூடியவும் வாய்ப்புகள் உண்டு. அடுத்தபடியாக ஐந்துக்கு அதிபதியாகிய சந்திரன் பத்தாம் இடத்திலே அமர்ந்து குருவினால் பார்க்கப்பட்டிருக்கின்ற காரணத்தினாலே பூர்வ புண்ணியம் வலுவடைவதாக இருக்கின்றது. பிள்ளைகள் நலன் மேம்படும். பிள்ளைகளுக்காக ஏற்படக்கூடிய நல்ல செலவுகளும் சுப செலவுகளாக மாறி வாழ்க்கையில் ஒரு திருப்பு முனை உண்டாக்கக்கூடியதாக அமையும். குலதெய்வ வழிபாடு இந்த மாதத்தில் வெகுவாக உங்களுக்கு நீங்கள் வேண்டிய சில விஷயங்களை நிறைவேற்றி கொடுக்கக்கூடிய வகையிலே அமைந்திருக்கின்ற காரணத்தினால திங்கட்கிழமை அல்லங்கில் வியாழக்கிழமை குலதெய்வ வழிபாடு செய்தீர்களேயானால் நீங்கள் நினைத்த காரியம் இந்த மாதத்தில் ஒன்று நிறைவடைந்து விடும். இந்த மாதிரி அமைஞ்சிருக்குது. பெண்களை பொறுத்தமட்டில் குடும்பத்தில் சில சில பிரச்சனைகள் உண்டானாலும் கூட அது எல்லாமே உங்களுடைய சாதுரியத்தினால் சமாளிக்கப்படக்கூடிய வாய்ப்பாக விளங்கும். சந்தோஷத்திற்கு தடையாக உள்ள மற்றவர்களுடைய குறுக்கீடுகளை நீங்களே தவிர்த்து விடுவது நல்லது. அந்தரங்க விஷயங்களை சக தோழிகளிடமோ சக ஊழியர்களிடமோ அக்கம் பக்கத்தவர்களுடையோ பகிர்ந்து கொள்ளாமல் இருப்பது நல்லது. உங்கள் வீட்டு விஷயங்களை உங்களுக்கே நீங்கள் வச்சுக்கணுமே தவிர பக்கத்தில் உள்ள தோழிகிட்ட பகிர்ந்து கொள்ளாமல் இருக்க வேண்டும். இது முக்கியமான சமாச்சாரம். அப்படி பகிர்ந்தீர்களே ஆனால் தான் கணவன் மனைவி பிரச்சனை ஏற்படுவதற்கு சாத்தியக்கூறாக அமையும். அதை தவிர்ப்பது நல்லது. மேலும் பெண்களை பொறுத்தமட்டில் இந்த மாதத்தில் வண்டி வாகனம் புதுசாக வாங்கணும்னு சொன்னால் இந்த மாதம் வேண்டாம். அதுக்கு வேறு சில மாதம் கொஞ்சம் காலம் காத்திருக்கணும், அப்போ வாங்கிக்கலாம். இந்த மாதத்தில் மண்ணில் முதலீடு செய்யலாம். மண்ணில் என்றால் ஒரு பிளாட் வாங்கி போடலாம், அல்லங்கில் பழைய கட்டிடத்தை வாங்கி போடலாம். புதிய கட்டிடம் வாங்காமல் பழைய கட்டிடத்தை வாங்கி புதுப்பித்து குடியேறக்கூடிய வீடாக வாங்குவது நல்லது. அதே போல் மாமன் மாமி பிரச்சனைகளில் தலையிடாமல் இருக்க வேண்டும். இவர்களிடமிருந்து ச சற்று ஒதுங்கி இருந்தீர்களே ஆனால் குடும்பத்தில் பிளவுகள் ஏற்படாமல் பார்த்து கொள்ளலாம். எதையுமே கொஞ்சம் பொறுமையாக ஆராய்ச்சி செய்து முடிவெடுப்பது நல்லது. எதையும் போட்டோம் கவுத்தணும்னு முன்னெச்சரிக்கை முன் முன் கோபத்தை கொஞ்சம் கட்டுப்படுத்தி கொண்டீர்களேயானால் இந்த மாதம் மிகவும் சிறப்பாக இருக்கக்கூடிய மாதமாக இது அமையும். நன்றி, வணக்கம்.